பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி எழுபத்தி ஆறாவது பாடல். மறையவன் கனவிலும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: நூல் அறிவு உடையவர்கள் மனதில் பொறி புலன் அனுபவங்களை பதிய கொண்டு விலங்கின் அவர்களின் நனவு நிலையிலும் கனவு நிலையிலும் அந்த உள் கருத்துக்களைத்தான் புரிந்து கொள்ளக்கூடும். அதற்கு மேற்பட்ட உயர்தர ஆன்மீக உண்மைகளும் தெய்வ தத்துவங்களையும் காணவும் புரிந்து கொள்ளவும் முடிகின்றது இல்லை. இப்படிதான் மறையவன் இறை உண்மையை அறியத்தக்க அருள் ஞான அனுபவம் இன்மையால் அருளாளன் மலர் பாதத்தை கண்ணாலோ மன கண்ணாலோ காணவே முடியாது என்பது உண்மையாம். அப்படி காண்பதற்குரிய பத மலர் கனவிடத்திலே எப்படி காண முடியும்? ஒருபோதும் முடியாது என்பது தெளிவு. யுகத்துக்கு அறிய முடியாத உண்மையான பொருளை ஒருவன் எப்படி எப்படியோ மனதில் பாவனை பண்ணி கொண்டு நினைவுபடுத்தி கொண்டு இருப்பான். அதே போல கடவுள் பத உண்மையை அறியா மறையவன் அத்திருவடிகளை பாவனம் கொண்டு நினைத்து துதித்தாலும் சொல்லாலும் செயலாலும் வெளிக்கொண்டு வர முயலுவது சாகசம். முன் ஓர் அடியிலே அயன் துதிக்கும் பதம் என்று சொல்லியுள்ளார் வள்ளல் பெருமான். ஊதித்தல் வாயுரை வாழ்த்தல் ஆகும். இதற்கு மேல் வந்தனை வழிபாடுகள் புரிந்து எங்கும் எவருக்கும் தன் தெய்வீக அனுபவத்தை உலகறிய பரப்புதல்தான் பரவுதல் என்று குறிக்கப்படுகின்றது. இப்பரவுதல் வானொலி ஒலி பரப்புதல் போன்றது அல்லது அக மெய் பயன் வெளி அனுபவத்திற்கு வர செய்தல் என்பது உண்மை வழிபாட ஆகும்.